بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل والفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, புனிதமான ரமலானை அடைந்து இரண்டாவது நோன்பை திறந்தவர்களாக இந்த இடத்தில் நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் என்பது ஏனைய மாதங்களை போன்ற ஒரு மாதம் அல்ல. ரமலானுடைய மாதம் அது ஒரு வித்தியாசமான ஒரு மாதமாக இருக்கிறது. ரமலான் வருவதற்கு முன்னாலே நாங்கள் அந்த மாதத்துக்காக வேண்டி நாம் தயாராக இருக்கின்றோம். ஆண்களை எடுத்துக்கொண்டால், பெண்களை எடுத்துக்கொண்டால், மாஷா அல்லாஹ், ரமலானுடைய மாதம் வரவிருக்கிறது. அந்த மாதத்தை அடைவதற்கு நாம் தயாராகின்றோம். ஏனென்றால் இந்த மாதத்தில் நாம் நிறைய அமால்களை செய்வதற்கு நாம் முன்வருகின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் எங்களுக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தருகிறது. ரமலானுடைய மாதத்தில் எடுக்கக்கூடிய அத்துணை பயிற்சிகளும் ஏனைய பதினோரு மாதங்களில் நாம் அதை அமல் செய்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் யார் இதில் பலன் பெறவில்லையோ அவர்களை போன்ற ஒரு துர்ப்பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. உங்களுடைய வயது எத்தனை என்று கேட்டால் சொல்லுவார்கள், நாற்பதை தாண்டிவிட்டது, ஐம்பதை தாண்டிவிட்டது, அறுபதை தாண்டிவிட்டது, முப்பது வயதை அடைந்து விட்டோம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கிறதா என்று பார்த்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பத்து ரமலானுக்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோமோ அதே போன்றுதான் இன்றும் இருக்கின்றோம்.
அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று எங்கு பார்த்தாலும் நிறைய பயான்களை செவிமடுக்கின்றோம், கேட்கின்றோம், பார்க்கின்றோம். அந்த பயான்களின் மூலமாக எங்களிடம் எத்துணை மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்த ரமலானை அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை அல்லாஹ் பயான் செய்கிறான். குர்ஆனில் சூரா பக்ராவில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், இந்த ரமலானை நான் எதற்காக வேண்டி உங்களுக்கு நான் கடமையாக ஆக்கியிருக்கின்றேன். அல்லாஹ் கொமனாக குறிப்பிடும் பொழுது சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை நம்பியவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு ஃபர்ல். தக்க காரணமின்றி அந்த நோன்பை நீங்கள் விடக்கூடாது. உங்களுக்கு முன்னால் சென்ற சமூகத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், லஅல்லகும் தத்தகூன். இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். அல்லாஹ்ன்ற வார்த்தை அதுக்கு முன்னா அதுக்கு பின்னால வேற எந்த ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் என்றால் அவருடைய உள்ளம் நடுங்கணும். நாங்க நோன்பை பிடிச்சி அந்த நோம்பின் மூலமாக எங்கள்கிட்ட தக்வா இறை பக்தி வரவில்லை என்றால் எங்களுடைய நோம்பில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது குர்ஆன் சொல்லுகிறது நமக்கு. தக்வா பேனாவின் மூலம், எழுத்தின் மூலம், நாங்கள் பார்ப்பதின் மூலம், படிப்பதின் மூலம் எங்களுக்கு தக்வா வராது. அல்லாஹ் எதையெல்லாம் விலக்கி இருக்கின்றானோ அவைகளிலிருந்து முற்று முழுதா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தவிர்ந்து நடக்கணும். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோமோ அவைகள் அனைத்தையும் அவர் செய்ய வேண்டும். இதுதான் ஒரு ஷார்ட் தக்குவான்னா. அல் குர்ஆனில் மலைகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது சொல்லுகின்றான் சூரா பக்ராவில், வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயக்ருஜு மின்ஹுல் மா வ இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷ்யத்தில்லாஹ்.
இந்த மலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மலைகளில் இருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து ஓடுகிறது. எங்களுக்கு பார்வைக்கு அது தண்ணீர் மலையிலே இருந்து வருகிறது என்பதை நாங்கள் அறிகிறோம். அதே போல கல், பெரும் பெரும் பாறாங்கற்கள் வெடித்து அதுக்குள்ளால் நீர் ஊற்றுக்கள் ஓடுகிறது. அல்லாஹ் ஆறுகளை ஓட வைக்கின்றான். அதே போல அதுக்கு உள்ளால இருந்து நீர்கள் வடிந்து வந்து தண்ணி ஓட வைக்கிறான். இன்னும் சில மலைகள் இருந்து கல் அப்படியே உயரத்திலிருந்து கீழே உருண்டோடி கொண்டு வருகிறது. இதை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுகின்றான், மின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய பயத்தால இது வருவது நடக்குது. இன்னைக்கு எங்கள்கிட்ட அல்லாஹ்வுடைய பயம் எங்க வந்திருக்கு? நாங்க பேசுறோம், அல்லாஹ்வுடைய அச்சம் எங்களுடைய உள்ளங்கள் இருக்கின்றதா? ஒரு தக்வாவை அடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு வாலிபரும் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். அவர் இறை பக்தியாளராக இருந்தால் அவர் பாவம் செய்ய மாட்டார். ஒரு இறை பக்தியான ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு துரோகம் செய்ய மாட்டார். ஒரு இறை பக்தி ஆணாக அல்லாவை பயப்படக்கூடியவனாக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு குழந்தைகளுக்கு துரோகம் செய்ய மாட்டார். அல்லாஹ்வுடைய அச்சம் அவருக்கு இருந்தால் அல்லாஹ்வுடைய கடமைகளை பால்படுத்த மாட்டார். நேற்றைய ஆரம்ப பயானுடைய நிகழ்ச்சியில் நாம் என்ன சொன்னோம்? ரமலானை அடைந்திருக்கின்றோம், இந்த ரமலானில் இன்னென்ன காரியங்களை நான் செய்வேன் என்பதாக நாங்கள் உள்ளத்தில் நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானை அடைந்திருக்கின்றோம், இந்த ரமலானில் நாங்கள் என்னென்ன அமால்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இந்த சுருக்கமான நேரத்தில் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். குர்ஆன் அது எப்படிப்பட்டது? அந்த குர்ஆனை நீங்கள் பிரட்டி பார்த்தால் சூரா பக்கராவில் அல்லாஹ் ஆரம்பமாக என்ன சொல்லுகின்றான்? அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இது அல்லாஹ்வுடைய வேதம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதுல சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், அது யாருக்கு வழி காட்டும், நேர் வழி காட்டும் என்றால் ஹுதல்லில் முத்தகீன், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு.
அல்லாஹ்வை யாரு பயப்படுகிறார்களோ அவர்கள் தங்களுக்குள்ளால் பிணங்கிக் கொள்ள மாட்டார்கள், சண்டை சச்சரவுகளில் ஈடுபட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பயம் உள்ளவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளால் அமைதியாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய பயம் உள்ளவர்கள் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தைகளாக இருக்கும். தேவையில்லாத வெறுக்கத்தக்க மானக்கேடான பேச்சுக்கள் பேச மாட்டார்கள். அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் அமானிதத்துக்கு மோசடி செய்ய மாட்டார்கள். அவர் தக்வாவுடையவராக இருந்தால் குர்ஆன் அவருக்கு வழிகாட்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இறை பக்தியாளராகிய அவர் இந்த ரமலானை அடைந்து அந்த தக்வாவை, அந்த அந்த பக்குவத்தை அவர் அடைந்து விட்டால் இந்த ரமலானில் அவர் எடுக்கணும் ஒரு முயற்சி என்ன தெரியுமா? என்னுடைய வாழ்நாளில் அல்லாஹ் கடமையாக்கிய ஃபர்லான தொழுகைகளை நான் வீணாக்க மாட்டேன். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், தொழுகை என்பது அவருக்கு மிக முக்கியமானது. இந்த ரமலானை அடைந்தும் அவர் அந்த பயிற்சியை எடுக்கவில்லை என்றால் அவரை போல துர்ப்பாக்கியசாலி ஒரு மூதேவி வேறு யாரும் இருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, ஐயுல் அஅமாலி அஃலல், அஅமால்கள்ல சிறந்த அமல் எது யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கு ஐங்கால ஃபர்லான தொழுகை, இந்த தொழுகையை இமாம் ஜமாஅத்துடன் நிறைவேற்றக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? உரிய நேரத்துக்கு வேலைக்கு செல்கின்றோம், உரிய நேரத்துக்கு லோயரை சந்திக்க போகின்றோம், உரிய நேரத்துக்கு எங்களுடைய அக்கவுண்டனை சந்திக்கின்றோம், உரிய நேரத்துக்கு எங்களுடைய டாக்டர் அப்பாயின்மெண்ட் இத்தனை மணிக்கு அதுக்கு போகின்றோம், உரிய நேரத்துக்கு எங்களுடைய ஃப்ளைட் இத்தனை மணிக்கு நான் போக வேண்டும், அந்த வேலையை செய்கின்றோம், உரிய நேரத்துக்கு என்னுடைய என்னை பிக்கப் பண்ண வந்திருக்கிறாரா அவரை அவர் அவரிடம் நாங்கள் லேட் ஆயிடக்கூடாதுன்னு போறோம். இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில், ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது. உரிய நேரத்தில் ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா சொல்லப்படுகிறது. இதை உட்கார்ந்து யோசித்தவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹு தாலா குர்ஆன்ல தன்னுடைய நபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா வஸ்தபிர் அலைஹா. நபியே, நீங்கள் உங்களுடைய ஃபேமிலிக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு தொழுகையை ஏவுவீராக.
வஸ்தபிர் அலைஹா, அதுல நீங்களும் உறுதியாக நிலைத்திருப்பீராக. இது யாருக்கு சொல்றது? வஹி இறக்கப்பட்ட அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடியது. அப்ப உங்களோட குடும்பம் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். இந்த ரமலான்ல எடுக்க வேண்டிய முயற்சி, தொழுகையை எக்காரணம் கொண்டும் யாருக்கும் உடை இயலாது. உங்களுக்கு நின்று தொழையலாதா உட்கார்ந்து தொழணும், உட்கார்ந்து தொழையலாதா நீங்கள் சாய்ந்து கொண்டு தொழணும். நாங்க எல்லாம் Facebookல Whatsappல ஒரு வீடியோக்களை நாங்கள் ஷேர் பண்ணுவோம். என்ன, ஒரு நோயாளி, அவருக்கு எல்லா வகையான நாலு பக்கத்தாலையும் என்ன பைப் லைன் போடப்பட்டிருக்குது, மூக்கால வாயால காதால எல்லாம் போட்டிருக்கு. அவர் எழும்பி என்ன பெட்ல உட்கார்ந்து தொழுகிறாரு. இதை நிறைய பேர் ஷேர் பண்றோம். ஆனா வா வாயால மூக்கால காதால எங்களுக்கு எந்த ஒரு பட்டையும் போடல. ஆனா நாங்க உட்கார்ந்து என்ன தொழுகையை பால் அடிக்கிறோம். ஹஜரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஹிஸ்டரி அல்லாஹ் குர்ஆன்ல பயான் செய்கிறான். தன்னை மகனை பிடிச்சி சொன்னாரு, யா புனைய அகிமிஸ் ஸலா, யா புனைய அகிமிஸ் ஸலா, என் அருமை மகனே நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக, தொழுகையை கடைபிடிப்பாயாக. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துல மகன் வந்து இந்த வயசுல இருக்கல, அந்த இந்த உட்கார்ந்திருக்காங்களே அந்த வயசு பிள்ளைக்கு தான் சொன்னாரு. இன்றைக்கு எங்கட பேரண்ட்ஸ் மாருக்கு வெக்கம் தன்னை பிள்ளைய தொழுகைக்கு ஆர்வம் ஊட்டுறதுக்கு. நாங்க இவங்கெல்லாம் அமெரிக்கன் ஸ்டைல வளர்ந்துட்டாங்க, சொல்ல இயலாது, அல்லாட்ட தப்பே இயலாது. இவங்கெல்லாம் ஜப்பனீஸ் ஸ்டைல யூரோப்பியன் ஸ்டைல வளர்ந்துட்டாங்க, அதனால இவங்களுக்கு சொல்ல இயலாது. அப்படின்டா நாங்களே எங்கட தலையில என்ன மண்ணை வாரி போட்டுக்கொள்றோம். நாளைக்கு அந்த புள்ளோல் தப்பிடுவாங்க. யார் பொறுப்புதாரியாக இருந்தீர்களோ அவர்கள் மாட்டிக்கொள்வீர்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு அல்லாமா இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இதா அகம்த ஸலாத்த இதா அகம்த ஸலாத்த அதா அதாக ரிஸ்க் மின் ஹைது லா யஹ்தசிப். நீங்க தொழுகையே உரிய நேரத்தில் நிறைவேற்றினா நீங்களும் உங்களோட குடும்பமும் நீங்க அறியாத விதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை கொண்டு தருவான். இன்னைக்கு நாங்க ரிஸ்க்குன்னா டொலர் மட்டும்தான் நினைக்கிறோம். நாங்க ரிஸ்க்குன்னா இன்றைக்கு எங்களுக்கு பவுன் மட்டும்தான் எங்களுக்கு அது முன்னுக்கு வருது. எங்களுக்கு ரிஸ்க்குண்டா ஜப்பானீஸ் என் தான் எங்களுக்கு முன்னுக்கு வருது. அது இல்ல ரிஸ்க். ரிஸ்க்குண்டா எங்களுக்கு என்னென்ன நலவுகள் நிறைந்த அத்துணை விடயங்களும் எங்களுக்கு கிடைக்குதோ அது அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்க்.
நீங்க தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றினால் நீங்கள் அறியாத புறத்தில் இருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் கொடுப்பான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி தொழுகை நிலைநாட்டுவீராக. நாங்க தக்பீர் கட்டி தொழுகிறோமா, அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து சிந்தியுங்கள். மீண்டும் ஒரு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இது எங்களுடைய கடைசி ரமலானாக அமையக்கூடும். அல்லாஹ் தாலா எங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்து மேலும் மேலும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. எங்களுக்கு ஒரு காரண காரியம் சொல்ல முடியாது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகையை எங்கிருந்தாலும் நான் விட மாட்டேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜும்மாவுடைய கடமை எப்படி என்று தெரியாது. ஜும்மாவுடைய தொழுகைக்கு நாம் எப்ப எப்படி செல்ல வேண்டும், அது எந்த நேரத்தில் செல்ல வேண்டும், அந்த ஜும்மாவுக்கு தயாராகி நாங்க போக நேரத்தோட போய் இமாம் ஏறுவதற்கு முன்னால, மிம்பர்ல குத்பா செய்வதற்கு முன்னால இன்று போகக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் நம்மி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொழுகையின் மூலமாக எங்களிடம் மாற்றம் வரவில்லையா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நீங்க பெர்ஃபெக்ட்டாக ஒரு ஆணோ பெண்ணோ இந்த தொழுகையை நீங்கள் சரியாக நிறைவேற்றினால் மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல்கள் உங்களிலிருந்து இல்லாமல் ஆகிடும், அது தடுத்துடும். நான் ஒரு தொழுகையாளி, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். நான் ஒரு தொழுகையாளி, ஹராத்தின் பக்கம் என்னுடைய பார்வை போகாது. நான் ஒரு தொழுகையாளி, நான் அடுத்தவருக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நான் ஒரு தொழுகையாளி, நான் அடுத்தவருக்கு தேவையில்லாத வெறுக்கத்தக்க வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்லுகிறார்கள், மல்லம் தன்ஹு ஸலாத்து அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், எவருடைய தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்கள் செய்வதிலிருந்து அவரை தடுக்கவில்லை என்றால், லம் யஸ்தத் மினல்லாஹி இல்லா புஅதா, இவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகுவதை தவிர இவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக மாட்டார், அல்லாஹ்வை விட்டும் தூரமாகிக் கொண்டே போவார்.
தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கணும். தொழுகையின் மூலமாக, ருக்குயின் மூலமாக, சுஜூதின் மூலமாக அல்லாஹ்வை ஒரு மனிதர் நெருங்க வேண்டும். ஆனால் தொழுகிறார், மோசடி செய்கிறார், தொழுகிறார், களவெடுக்கிறார், தொழுகிறார், அடுத்தவருக்கு துரோகம் செய்கிறார், தொழுகிறார், எல்லா மோசமான காரியமும் இவரிடம் இருக்கிறது. அப்படின்னா இவர் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கவில்லை, அல்லாஹ்வை விட்டும் தூரமான மனிதனாக மாறுகிறார். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக.